நண்பர்களுக்கு வணக்கம். அர்த்தமுள்ள ஹிந்து மதம் புத்தகத்தில் தாய் ஒரு விளக்கம் அப்படிங்கிற தலைப்பில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. இன்றைக்கும் அதே அர்த்தமுள்ள ஹிந்து மதம் புத்தகம்தான். இந்த அர்த்தமுள்ள ஹிந்து மதம் புத்தகத்தில் ஹிந்து மதத்தில் சொல்லாத கருத்துக்களே கிடையாது. அதாவது வாழ்க்கையை வழிநடத்துவதற்கும், வாழ்க்கையில் எப்படி நடந்துக்கணும், ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், மனைவி எப்படி இருக்க வேண்டும், தாய் எப்படி இருக்க வேண்டும், கணவன் எப்படி இருக்க வேண்டும், வாலிப வயதில் எப்படி இருக்க வேண்டும், இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் ஹிந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. போன பதிவில் தாய் ஒரு விளக்கம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து முதல் பாகத்தில் பன்னெண்டாவது அதிகாரத்தில் நல்ல மனைவி அப்படிங்கிற தலைப்பில் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதின விஷயத்த பார்க்கலாம். அதனால் இப்போ இதை வந்து கல்யாணம் முடியாதவங்களும் பார்ப்பாங்க, கல்யாணம் முடிஞ்சவங்களும் பார்ப்பாங்க. அதனால் வந்து எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு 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 நல்ல ஒரு பாடமாக இருக்கும். ஸோ நல்ல மனைவி அப்படிங்கிறத வந்து பற்றி கவிஞர் கண்ணதாசன் இந்த புத்தகத்தை என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹிந்து மதத்தில் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கும் முன், அதாவது ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பதற்கு என்னென்ன பெராமீட்டர்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன அளவுகோல்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இதில் ரொம்ப அழகாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து நல்ல பெண் கெட்ட பெண் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரோட மனதளவில் இருக்குது, அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலை, அவங்கவுங்களோட ஒரு விஷயங்களாக இருக்குது. ஸோ இந்த புத்தகம் அர்த்தமுள்ள ஹிந்து மத புத்தகத்தில் என்ன சொல்கிறாரு பாருங்க. நல்ல பெண்ணை கண்டுபிடிப்பது எப்படி, அதற்கு பாண்டிய நாட்டு இந்துக்களிடையே ஒரு பழமொழி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்கிறாங்க பாருங்க. தாயை பார்த்து பெண்ணெடு, தரத்தை பார்த்து வரவிடு, நிலத்தை பார்த்து பயிரிடு, நேரம் பார்த்து முடிவெடு. மறுக்கா சொல்கிறேன், தாயை பார்த்து பெண்ணெடு, தரத்தை பார்த்து வரவிடு, நிலத்தை பார்த்து பெயரிடு, நேரம் பார்த்து முடிவெடு என்பார்கள். தாயை தண்ணீர் துறை துறையில் பார்த்தால் மகளை படிக்கட்டில் பார்க்க வேண்டாம் என்பார்கள். ஸோ போன வீடியோவில் தாய் ஒரு விளக்கத்தை பார்த்தோம், ஒரு தாய் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பார்த்தோம். இந்த வீடியோவில் மனைவியை பார்க்கோம். அப்போ எங்கே லிங்க் பண்ணுறாங்க பாருங்க, தாயையும் பெண்ணை மகளையும். தாயை தண்ணீர் துறையில் பார்த்தால் மகளை படிக்கட்டில் பார்க்க வேண்டாம் என்பார்கள். தாயைப் போல் பிள்ளை நூலைப் போல் சேலை என்பார்கள். தாயின் குணங்கள் பெண்ணுக்கு, தந்தையின் குணங்கள் பிள்ளைக்கும் படிவதாக ஐதீகம். அப்படி படியாமலும் போவதுண்டு, அது விதி விதிவிலக்கு. ஸோ போன காணொலியிலே பார்ப்போம் பார்த்தோம், எல்லாமே அப்படி தொண்ணூத்தொம்பது சதவீதம் தான், ஒரு சதவீதம் விதிவிலக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு பாருங்க, குடிப்பிறப்பு பார்த்து தான் பெண்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், இல்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் அமைதி இழந்து அவமானம் சுமந்து அழுது நொந்து சாக வேண்டியது இருக்கும். எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க. அதாவது தாயை போல் பிள்ளை நூலை போல் சேலைன்னு சொல்லிட்டு குடிப்பிறப்பை பார்த்து தான் பெண்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், இல்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் அமைதி இழந்து அவமானம் சுமந்து அழுது நொந்து சாக வேண்டியது இருக்கும். குடிப்பிறப்பு என்றால் ஜாதியை குறிப்பிடுவதல்ல, பெண் பிறந்த குடும்பத்தையே குறிப்பது. எந்த ஜாதியிலும் நல்ல பெண்கள் தோன்றுகிறார்கள், கெட்ட பெண்களும் இருக்கிறார்கள். நல்ல பெண்ணை தேர்ந்தெடுப்பதில் ஜாதி மதம் பார்ப்பது பயனற்றது, குடிப்பிறப்பு தான் இன்றியமையாதது அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. ஸோ இப்போ ஒரு அதிகாரம் எழுதுறாங்கன்னா, இப்போ வந்து ஹிந்து புராணங்களில் ஒரு புத்தகங்கள் கிடையாது, பல புத்தகங்கள் இருக்குது. ராமாயணம் இருக்குது, திருமூலம், திருவாசகம், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வந்து எல்லாத்தையுமே கரைத்து குடித்த ஒரு மாபெரும் அறிவாளியாகத்தான் தெரிகிறார். ஏன்னா ஒரு விஷயம் எல்லா அதிகாரத்துலையும் கண்டிப்பாக ஒரு திருக்குறளை கொண்டு வந்துடுறாரு. ஒரு திருக்குறளாவது கண்டிப்பாக அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி ராமாயணத்துலேருந்து கோட் பண்ணுறாங்க, திருமூலம், இந்த மாதிரி பல ஹிந்து புராணத்தில் உள்ள கதையை அவர் கோட் பண்ணுறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த புத்தகத்தை அவர் எழுதுறதுக்கு குறைந்தபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு புத்தகங்களாவது அவர் படித்த பிறகு தான் இந்த புத்தகத்தை எழுதியிருப்பாருன்னு நான் என்னோட ஒரு விஷயமா நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், குடிப்பிறப்பு தான் இன்றியமையாது, நல்ல பெண்களை தேர்ந்தெடுப்பதில் குடிப்பிறப்பை பார்க்கணும்னு சொல்லிட்டார். அடுத்து பாருங்க, நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின்கண் ஐயப்படும் என்றான் வள்ளுவன். நடத்தையின் குற்றம் குலத்தின் குற்றமே என்பது வள்ளுவனின் வாதம். அதாவது வள்ளுவர் சொல்றாரா, நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின்கண் ஐயப்படும், அதாவது நடத்தையின் குற்றம் குலத்தின் குற்றமே என்பது வள்ளுவனின் வாதம். ஆகவே ஒரு பெண்ணின் குடிப்பிறப்பை சார்ந்துதான் அவளின் குணங்கள் அமைகிறது. குடிப்பிறப்பை கூர்ந்து அறிதல் இன்றியமையாதது. நற்குடி பிறப்பை அறிந்து கொண்டு விட்டால் பிறகு பெண்ணின் உருவத்தை மட்டும் பார்த்தால் போதும், மற்ற குணங்கள் தாய் வழியே வந்திருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு லைனு தான். அதாவது என்ன சொல்றா பாருங்க, நற்குடி பிறப்பை அறிந்து கொண்டு விட்டால் பிறகு பெண்ணின் உருவத்தை மட்டும் பார்த்தால் போதும், மற்ற குணங்கள் தாய் வழியே வந்திருக்கும். அதாவது அவளோட குடி நல்ல குடி நீ தெரிஞ்சிட்ட அப்படின்னா அவளை கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அவ கூட பழகணும்னு தேவையில்ல, அவளோட உருவத்தை மட்டும் பார்த்தால் போதும், பிறகு குணங்கள் அவளது தாய் வழியே வந்திருக்கும். ஸோ இது வந்து நல்ல மனைவி அப்படிங்கிறதுல வந்து சொன்னது. ஸோ தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இதில் வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதனால் ஒரு பொண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி அவளோட தாயை பார்க்கணும். தாய் நல்லவளாக இருந்தால் பிள்ளையும் நல்லவளாக தான் இருப்பாள். ஆனால் அதுக்கும் விதிவிலக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. ஸோ கடைசி என்ன சொல்கிறாரு பாருங்க, இந்து புராணங்களில் ஈடுபட்டு கொண்டவர்கள் நல்ல மனைவியின் இலக்கணங்களை அறிவார்கள். ஹிந்து புராணங்களில் ஈடுபட்டு கொண்டவர்கள் நல்ல மனைவியின் இலக்கணங்களை அறிவார்கள். இன்றைய இளைஞனுக்கும் மத ஈடுபாடு ஏற்பட்டு விட்டால் அவன் கண்ணை மனது வென்று நல்ல பெண்ணை நோக்கி கொண்டு போகும். அதனால் வந்து மதமே வேண்டாம், கடவுள் நம்பிக்கையே கிடையாது அப்படிலாம் கிடையாது. கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது வேற, மத புராணம் அப்படிங்கிறது வேற. ஸோ கண்டிப்பாக நமக்கு நல்ல எந்த கடவுளோ நல்ல கடவுள் நம்பிக்கை இருந்து மத ஈடுபாடு இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்குங்கிறத ஐயா அர்த்தமுள்ள ஹிந்து மதத்தை சொல்கிறாங்க. இதில் வந்து இவங்க ஹிந்து மதத்தை வந்து திணிக்கலை, ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் எதனால் வந்து கல்யாணம் முடிக்கும் போது மேளம் கொட்டுறாங்க, அதை கிண்டல் பண்ணுவாங்க. எதனால் வந்து கல்யாணம் முடிக்கும் மேளம் கொட்டுறாங்க அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. ஏன் கல்யாணம் முடிக்கிற அந்த தாலி கட்டுற டைமில் வந்து மேளம் கட்டுறாங்க அப்படின்னா, எவனாவது எங்கேயாவது ஒருத்தன் திடீர்னு ஒரு கெட்ட வார்த்தை போட்டுருவான், நீ நாசமாக போயிடும்னு சொல்லுவான். அது வந்து கணவன் மனைவி காதில் கேட்டக்கூடாது. ஏன்னா அவன் தாலி கட்ட போகிற நேரத்தில் நீ நாசமாக போயிடுவ, நீ விளங்காமல் போயிடுவ அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா அவனுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அது மணமக்கள் காதில் கேட்டக்கூடாதுன்னா கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மேலே சத்தத்தில் அங்கே அந்த முக்கில் வேணா சண்டை போடுவான், இந்த முக்கில் வேணா ஏதாவது கெட்ட வார்த்தை பேசுவான், அதை கேட்டக்கூடாதுன்னா இந்த ஒரு மேலே அடிக்கிறாங்க. இன்னொன்று பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து வலது காலை வச்சு செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா பூமியே வந்து வலது நோக்கி தான் சுற்றுது. ஸோ அது அவங்களோட ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி ஹிந்துக்களோட ஐதீகம் என்ன அப்படிங்கிறத இந்த புத்தகத்தில் அருமையாக சொல்கிறாரு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.